ஸ்ரீ குரு பியோ நமகா கிங் டுவெண்டி போர் இன்டூ நான்காம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்க கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம் குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம் சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார் சிலருக்கு அவயோகராக வருவார் எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது குழந்த பாக்கியம் வேணுமா திருமண பாக்கியம் வேணுமா தொழில வளர்ச்சி வேணுமா எதை எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா எதை எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கறது பரிபூர்ணமாக வேணும் அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோரி வருடத்துல சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்னாம் தேதி பகல் ஒரு மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர் ஆகிறார் ரிஷப ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னிராசி விருச்சக ராசி மகர ராசி இந்த மூன்று ராசிகளையும் பார்வையிட போறார் இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம் இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது ஜாதகம் அப்படிங்கறது வேறுபடும் அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும் எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு நிறைய பேருக்கு வந்து பொதுப்பலங்களை சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா புக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி சனி வந்தாலும் சரி உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும் அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் ஆப் டவுன்லோட் கிங் டுவெண்ட்டி ஃபோர் அன்பான கும்பராசி அன்பர்களே ஜென்மதனியின் பிடியில இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த குருவாது ஏதாவது நல்லது பண்ண மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்ப்போடு காத்துக்கொண்டு கும்பராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஓரளவுக்கு சாதகமான குரு பயிற்சியாக தான் அமைய போகிறது ஏன்னா சனியின் வீடான கும்பம் மகரத்தும் மகரமும் சனியின் வீடு ஆனா சாதகமான பாவகங்களுக்கு அதிபதி கிடையாது குரு ஆனா கும்பத்திற்கு இரண்டு பதினொன்னு இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு வருவது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்க போகிறது ஏன்னா நான்காம் இடத்தில் வரும் பொழுது கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலும் ஏதோ அதன் மூலமாக ஒரு ஆதாயத்தை கொடுத்துருவார் இருக்கக்கூடிய இடத்தை கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கக்கூடியவர் தான் குரு அதனால நான்குங்கிறது சுகஸ்தானம்னா சுகம் கொஞ்சம் அடிபடும் இருந்தாலும் பரவாயில்லைங்க ஏதோ மேனேஜ் பண்றதுக்கு வருமானம் வந்தா போருமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா கும்பராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு சாதகமான குரு பயிற்சியாக தான் இருக்க போகிறது தாயின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கரெக்டா நேரத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்ய வேண்டியது இந்த குரு பயிற்சி காலத்துல மிக மிக அவசியமாக இருக்கு கும்பராசி அன்பர்களுக்கு குருவின் பார்வையானது எட்டாம் இடம் பத்தாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடத்துல விழப்போகிறது இந்த பார்வைக்கு ஒரு பலம் அதிகம் இந்த எட்டு பனிரெண்டு அப்படின்னு விழும் ஒரு மாற்றத்தை இந்த குரு பார்வை ஏற்படுத்தும் நல்ல விதமான மாற்றமாக இருக்கும் ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குரு நல்ல பாவகங்களுக்கு அதிபதி அப்ப பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றத்தை கொடுப்பார் சங்கடமா இருந்துட்டு இருக்கு கைய கிடிச்சிட்டு இருக்கு ஏதோ நானும் வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஒரு காரியத்தை செய்யறேன் அப்படின்னு பொருளாதார ரீதியாக புலம்பல்களாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் இந்த குரு பயிற்சி காலத்துல அவர் மாற்றி விடுவார் அலச்சல்களோடு கூடிய ஆதாயத்தை கொடுப்பார் நீ எட்டு பனிரெண்டு நான்கு அப்படிங்கு வரும் பொழுதே கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்துட்டே இருக்கும் மாற்றங்கள் மாறுதல்கள் இருந்துட்டே இருக்கும் வேலையில ஏதோ ஒரு மாற்றம் இன்னைக்கு இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன்னு நினைப்பீங்க நாளைக்கு வேற டிபார்ட்மெண்ட்ல மாற்றி விட்டுருவாங்க இல்ல வேற பிரான்ச்சுக்கு போன்னு சொல்லிடுவாங்க இந்த மாதிரி மாற்றங்கள் அதிகம் இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு வருமானத்தையும் ஒரு சாதகமான விஷயத்தையும் செய்து விடுவார் இந்த குரு அவருடைய பாவகம் பத்தாம் இடத்துலயும் அவருடைய பார்வை விழதுனால தொழில்ல ரொம்ப பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படாது ஏதோ உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது இருக்கும் வேலை பறி பறிப்போயிடுமா பறி விடுமா இல்ல எனக்கு இந்த வேலையில ஏதோ வந்து சொல்லிட்டே இருக்காங்களே எனக்கு பிரச்சனை வந்துடுமா அப்படிங்கிற கவலை எல்லாம் இல்லாம இருக்கிற வேலையில இருக்கிற ஒரு வருமானத்துல அப்படியே நல்லபடியாக ஓட்டக்கூடிய அமைப்பு இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு ரொம்ப பெரிய முடிவுகளை மட்டும் கும்பராசி அன்பர்கள் எடுக்க வேண்டாம் ஏன்னா ஜென்ம சனி போயிட்டு காலகட்டம் குரு சாதகமாக இருந்தாலும் ராசியிலேயே சனி இருக்கிறதுனால எதையும் நிதானமாகதான் நீங்க செயல்படுத்தணும் அதனால பெரிய பெரிய முடிவுகள் ஒரு வீடு கட்டலாமா இல்ல வேலை மாறலாமா தொழில் தொடங்கலாமா அதுக்கெல்லாம் இந்த குரு சாதகமா இருப்பாரா அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் குரு சாதகமாக இருந்தாலும் சனியினால நான் கொஞ்ச நாள் இங்க தள்ளி போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இடமாற்றம் சாதகமாக உங்களுக்கு அமையும் அதுவும் தானாக நிகழ்ந்தா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க நீங்களால் முயற்சி பண்ணி மாறுறது அப்படிங்கறதெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்துல நீங்க செய்ய வேணாம் மொத்தத்துல சனியின் பிடியில் இருந்தாலும் கும்பராசி என்பர்களுக்கு ஒரு ஆறுதலை தரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையப்போகிறது போகிறது குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம் பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு தான் ஆர்வமாக இருப்பீங்க ஆனா பரிகாரம் எப்ப பண்ணனும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலும் மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறது நீங்க செய்யணும் மற்றபடி இந்த மாதிரி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பயிற்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம் குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம் அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த அஞ்சு ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பயிற்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம் என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும் ஆலங்குடி திட்டை போகலாம் சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அம அமைந்திருக்க கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம் இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர் இந்த ஐந்து ஆலயங்கள்ல சென்று இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம் நீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம் சரி நான் இங்க இல்லத்திலேந்து இருந்தே பண்றேங்க எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல வீட்டுல இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும் அதுவும் இந்த நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம் திருச்செந்தூர் முருகன் படம் எல்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கறதும் நீங்க செய்யலாம் இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்திய போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க தஷணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம் இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம் அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையும் குருவாயூர் அப்பனையும் வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அதனால உங்க வீட்டுக்கு அருக ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம் இந்த ஐந்து ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம் இல்ல அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம் சரி எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன் இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன் ஆனாலும் எனக்கு ஏதாவது குரு குரு வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணனும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு கவி தற்று கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம் ஆதரவற்ற ஐந்து வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும் அப்படி இல்லையா இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையில குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும் அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் குறிப்பாக நான் சொன்ன ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பயிற்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ராம் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல்நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்